தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுக்கும் கோழை எடப்பாடியே, உன்னால் எப்படி அதிமுகவிற்கு தலைமை தாங்க முடியும்? போன நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சதவீதம் அதிகமாக வாக்கினை பெற்றுவிட்டோம் என பீத்திக் கொள்ளும் எடப்பாடியே, மேய்ப்பது எருமை, இதில் என்ன பெருமை என்பது போல் உள்ளது உன்னுடைய கூற்று. கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் AIADMK வெற்றி பெற்றுள்ளது. இப்படிப்பட்ட கட்சியை உன் சுயநலனுக்காக பிளவுபடுத்தி ஒற்றுமையை சீர்குலைத்து வரலாற்று சிறப்புமிக்க AIADMK கட்சியை உன் ஆளுமை இல்லாததால் தொடர் தோல்வியால் இழிவுபடுத்தி கேலி கிண்டலாக்கி விட்டாய். இன்னும் நீ தலைமை வகிப்பது ஏன்? நீ அதிமுகவின் உண்மையான விசுவாசியாக இருந்திருந்தால் தலைமையை தவிர்த்து பிரிந்து சென்ற AIADMK நிர்வாகிகளை ஒன்றிணைத்து வெற்றியை நோக்கி செயல்படுத்தி இருப்பாய். ஆனால் நீ அதை செய்யவில்லை. பதவி ஆசை உன்னை விடவில்லை. தொண்டர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். கட்சி சரிந்து கொண்டே இருக்கிறது. சரிவிலிருந்து மீட்டெடுக்க கட்சியை கைப்பற்றுவதை விட கட்சியை காப்பாற்றுவதே முக்கியம் என போராடிக் கொண்டிருக்கும் கழகத்தின் மீட்பாளர் ஐயா OPS உடன் ஒன்றிணைந்து கட்சியை தொடர் தோல்வியிலிருந்து மீட்டெடுப்போம். ஒற்றுமையே நம் பலம் என காட்டுவோம்.